தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். தனது மகளை தலைவராக்குகின்றார் என்ற தலைப்பில் இந்த காணொலியை நாம் காண்கின்றோம். தனது மகளை தலைவர் ஆக்குகின்றார் என்ற தலைப்பில் இந்த காணொலியை நாம் காண்கிறோம். அரசியலில் தலைவர்களாக இருப்பவர்கள் தங்களுக்கு பிறகு தங்களது வாரிசுகளையும் தலைவர்களாக உயிரோடு இருக்கும் பொழுதே கொண்டு வந்து விடுகிறார்கள். முன்னாள் பிரதமர் நேரு, இந்திரா காந்தி, சரத்பவார், கருணாநிதி, வை கோபால்சாமி, மு க ஸ்டாலின் போன்ற பலரை உதாரணமாக சொல்லலாம். அந்த வகையில் தமிழ்நாட்டில் ஒரு அரசியல் கட்சி தலைவர் தன்னுடைய மகளை தலைவராக்குகிறார். அவர் வேறு யாரும் அல்ல, டாக்டர் ராமதாஸ். டாக்டர் ராமதாஸ் வன்னியர் கலவரத்தின் மூலமாக புகழ் பெற்றார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறாம் ஆண்டு வன்னியர் மரம் வெட்டும் கலவரம் நடைபெற்றது. எண்பத்தி ஒன்பதாம் ஆண்டு பாட்டாளி மக்கள் கட்சியை ஆரம்பித்தார். அவர் கட்சியை ஆரம்பிக்கும் பொழுது, என்னுடைய கட்சியை குடும்ப உறுப்பினர்கள் யாரும் இந்த கட்சிக்கு தலைவர் பதவிக்கோ செயலாளர் பதவிக்கோ பொருளாளர் பதவிக்கோ வரமாட்டார் என்று சொன்னார். தன்னுடைய கால் சட்டசபைக்கோ பாராளுமன்றத்துக்கோ செல்லாது என்று கூறினார். ஆனால் காலப்போக்கில் தன்னுடைய மகனை எம்பியாக்கி மத்திய அமைச்சராக்கி அழகு பார்த்தார். ஒரு கட்டத்தில் தன்னுடைய மகனையே கட்சி தலைவராக்கினார். தற்பொழுது அவரது மகள் பலி பேரனுக்கு பதவி கொடுத்ததால் அன்புமணிக்கும் ராமதாசுக்கும் மனக்கசப்பு. இந்த சூழ்நிலையில் அன்புமணியை தலைவர் பதவியிலிருந்து நீக்கிவிட்டு தானே தலைவராகி கொண்டார் ராமதாஸ். கட்சி ஆரம்பிக்கும் பொழுது கட்சிக்கு தான் தலைவராக இருக்க மாட்டேன் என்று சொன்ன ராமதாஸ் தற்பொழுது தான் தான் கட்சியின் தலைவர் என்று உரிமை கொண்டாடுகிறார். இந்த சூழ்நிலையில் டாக்டர் ராமதாஸ் இல்லாமல் பொதுக்குழு கூட்டத்தை அன்புமணி நடத்தினார். இன்றைய தினம் அன்புமணி ராமதாஸ் இல்லாமல் டாக்டர் ராமதாஸ் மயிலாடுதுறை மாவட்டம் பூம்புகாரில் பாட்டாளி மக்கள் கட்சி மகளிர் அணி மாநாட்டை நடத்துகிறார். இந்த மாநாட்டில் டாக்டர் ராமதாஸின் மகள் காந்திமதியை மேடையேற்றுகிறார். பாட்டாளி மக்கள் கட்சியின் தலைவராக காந்திமதியை நியமிக்க உள்ளார். பாட்டாளி மக்கள் கட்சியின் தலைவராக டாக்டர் ராமதாஸ் தன்னுடைய மகள் காந்திமதியை கொண்டு வர திட்டமிட்டுள்ளார். இது அன்புமணிக்கு சற்று கவலையை அளித்துள்ளது. சாதி பேரை சொல்லி பிழைப்பு நடத்துபவர்கள் என்ற பட்டியலில் டாக்டர் ராமதாசும் இடம்பெற்றுவிட்டார். வன்னியர் சமூகத்தை வைத்து அரசியல் பண்ணுகிறார் டாக்டர் ராமதாஸ். அந்த கட்சியை தன்னுடைய குடும்ப கட்சியாக மாற்றிவிட்டார். வன்னியர் சமூகத்திலே பல தலைவர்கள் உள்ளார்கள், தியாக தியாகம் செய்தவர்கள் உள்ளார்கள். ஆனால் அவர்களை தலைவர்களாக்காமல் அந்த பாட்டாளி மக்கள் கட்சியை தன்னுடைய குடும்ப கட்சியாக மாற்றிவிட்டார். இதை வன்னியர் சமூகத்தினர் புரிந்து கொள்ள வேண்டும்.
வன்னியர் சமூகத்தினர் மட்டுமல்ல, மற்ற சாதி சாதி மக்களும் புரிந்து கொள்ள வேண்டும். அந்தந்த சாதி தலைவர்கள் தங்களுக்கு பிறகு தங்களுடைய வாரிசுகளையே அந்த சாதி கட்சிகளுக்கு தலைவராக நியமிக்கிறார்கள். இது தவறான ஒரு உதாரணம். உண்மையிலேயே சாதி பற்று இருந்தால் அவர்கள் அந்த சாதி கட்சியை குடும்ப கட்சியாக மாற்ற மாட்டார்கள். குடும்ப கட்சியாக மாற்றுகிறார்கள் என்று சொன்னால் சாதி பேரை வைத்து பிழைப்பு நடத்துகிறார்கள் என்றுதான் சொல்ல வேண்டும்.